லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மது ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருணாய மேனே. அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தல் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியே கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2563வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தினுடைய 8வது பாசுரம், 30 பாசுரங்கள். அதிலே ஆழ்வார் தானான தன்மையிலே பாடிய முதல் பாசுரங்களிலே 8வது பாசுரத்தை இன்றைக்கு அனுபவிக்க இருக்கிறோம், சேவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கரிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலிபுரி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அனைதருளும் கையால் அடியேன் வினையை துணிந்து அருள வேணும் துணிந்து. இதோ திருநெடுந்தாண்டகம் முதல் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியினுடைய 8வது பாசுரம். நீரகத்தாய் நெடுவரை உச்சியின் மேலாய் நிலா திங்கள் துண்டகத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன்துறை நீர் வெக்காவுளாய் உள்ளுவார் உள்ளத்து உள்ளாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கள்வா காமரும் பூங்காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேரா தென் நெஞ்சினுள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேணினேனே. தன்னுடைய நெஞ்சத்திலே பெருமாளை ஏற்றிக்கொண்டதாக சொல்லுகிறார். கள்வா என்று சொல்லுகிறார். யாரிடமும் தன்னுடைய உண்மையான சுரூபத்தை காட்டாதவனாம் அவன். அப்படிப்பட்டவனை அவன் எங்கெல்லாம் இருக்கிறான் என்று வரிசைப்படுத்தி வருகிறார். நீரகத்தாய், நீரகம் என்கிற திருப்பதி, நீரகம் என்கிற அந்த ஸ்தலமானது காஞ்சிபுரத்தில் இருக்கிறது. நெடுவரையின் உச்சி மேலாய் தேவர்கள் கீழிறங்கி வரவும் கீழான மக்கள் மேலேறி செல்லவும் நடுவிலே திருவேங்கடமனை உச்சியின் மீது நின்றருளியவனே. நிலா திங்கள் துண்டத்தாய், நிலா திங்கள் துண்டம் என்கிற திருப்பதியில் உள்ளவனே. நிறைந்த கச்சி ஊரகத்தாய், செழுமையான பிரதேசமான காஞ்சிபுரத்திலே திரு ஊரகம் என்னும் திவ்ய தேசத்தில் எழுந்தருளியவனே. ஒன் துறை நீர் வெக்காய் உளாய், அழகிய நீர்த்துறையின் கரையின் மீது உள்ள திருவெக்கா என்கிற திவ்ய தேசத்திலே திருக்கண் எழுந்தருளியிருப்பவனே. உள்ளுவார் உள்ளத்தாய், எல்லார் சிந்தையிலும் யாரெல்லாம் சிந்தையிலே உன்னை நினைக்கிறார்களோ அவருடைய சிந்தைக்குள் இருப்பவனே. உலகமேத்தும் காரகத்தாய், உலகமெல்லாம் துதிக்கும்படியான திவ்ய காரகம் என்கிற திவ்ய தேசத்தில் உள்ளவனே. கார்வானத்து உள்ளாய், கார்வான பெருமாள் என்று அழைக்கப்படக்கூடியவனே. கார்வானம் என்கிற திருப்பதியில் உறைபவனே. கள்வா கள்வனே, விரும்பத்தக்கதாய் அழகியதான திருக்காவிரி தென்புறத்திலே பொருந்தி இருக்கிற திருப்பேர் என்கிற நகரத்திலே அப்பக்குடத்தானாக இருப்பவனே. என்னுடைய இருதயத்திலே இருக்கக்கூடிய பகவானே, சர்வ சுவாமியானவனே, உனது திருவடிகளை நான் ஆசைப்பட்டு நிற்கிறேன், அதை நீ எனக்கு தருவாயாக என்று சொல்கிறார். தன்னுடைய அனுபவமாகவே பேசுகிறார் இந்த பாசுரத்திலே. பல திவ்ய தேசங்களை வாயார சொல்லி கதறுகிறார் ஆழ்வார். திரு கச்சி மாநகரத்திலே திருவூரகம் என்கிற பிரசித்தமான உலகளந்த பெருமாள் சன்னதியிலே இருக்கிறது இந்த திருநீரகம் என்கிற திவ்ய தேசம். இந்த பெருமாள் நீரினுடைய சுபாவத்தினுடையாக இருக்கிறானாம். எம்பெருமாள் எழுந்திருக்கிற தலமாக இருக்கிறதுனால நீர் போல இருக்கக்கூடியவனாக இருப்பதனால இந்த திருநீரகத்து இந்த தலத்துக்கு நீரகம் என்று திருநாமம் ஆயிற்றான். நீர்க்கும் எம்பெருமானுக்கும் சுபாவமாக பல படிகள் உண்டு. அதை நாம நமது கிருஷ்ணமா பிரதிவாதி பயங்கர மனங்காச்சாரியார் சொல்கிறார், ஸ்வதார்த்த சாதரதம் என்கிற பிரபந்தத்திலே எழுதியிருக்கிறார். நெடுவரை உச்சியின் மேல் இருக்கிறார்னா பூமண்டலத்திலே நான் சொன்ன மாதிரி கீழே இருப்பவர்கள் மேலேறி வருவதற்கும் வானவர்கள் கீழிறங்கி வருவதற்குமான திருவேங்கடம், வானோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்பு மந்திபாய வடவேங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்றான் என்று ஏற்கனவே நாம் அனுபவித்திருக்கிறோம். தொண்டை நாட்டு திருப்பதியில 22ல நிலா திங்கள் துண்டம் என்பதும் ஒரு திருப்பதி. இது பெரிய காஞ்சிபுரத்துல தேவாந்திர ஆலயத்துக்குள்ள இருக்கிறது. பெரிய காஞ்சிபுரத்துக்குள்ள நிலா திங்கள் துண்டம் என்பது ஏகாம்பரருடைய சந்நிதியிலே இருப்பதாக சொல்லுகிறார். அதற்கு ஏகாம்பரர் சந்நிதியிலே இது இருப்பதை குறிக்கிற வகையிலே திருநாவுக்கரசருடைய தேவாரத்திலே இருக்கிறது. நீர் ஊறும் நெஞ்சடையாய் நெற்றி கண்ணாய் நிலா திங்கள் துண்டத்தாய் என்று திருநாவுக்கரசருடைய தேவாரத்திலே இதற்கான குறிப்பிருப்பதாக பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். இது ஏகாம்பரநாதர் கோவிலுக்குள் இருக்கிறது நிலா திங்கள் துண்டம். நிறைந்த கச்சி ஊரகத்தாய் என்பது ஊரகம் என்பது உலகளந்த பெருமாள் சன்னதியிலே உருகரூபியாய் சேவை சாதிப்பதனால் ஊரகம் என்று திரு ஆதிசேஷனுடைய அம்சமாக இங்கே சேவை சாதிக்கிறார் பெருமாள். உரகம் என்பது ஆதிசேஷன், கச்சி என்றது திவ்ய தேசங்களிலே நிறைந்த காஞ்சிபுரம், நிறைய திவ்ய தேசங்கள் இருக்கக்கூடிய காஞ்சிபுரத்துல திருவூரகத்தை பெருமான் தன் திருமேனி ஒளியாலேயே அவருடைய ஒளியினாலேயே திருக்கச்சி நகர் முழுவதும் வியாபித்திருக்கிறாராம். ஒன்துறை நீர் வெஃகா உள்ளா என்பது பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்திலே திருவெக்காவில் அழகிய துறையை பற்றி கண் வளர்ந்தருவினே அல்லாத மற்ற இடங்களில் இல்லாத துறை போன்று ஆழ்வார் திருமழிசை பிரான் இழிந்த தீர்த்தமாடின துறையாகினாலே அழகிய துறை என்பதாம். ஏனென்றால் திருமழிசை ஆழ்வார் இங்கேதான் இருந்தார். எனவே அவருடைய விருப்பத்திற்காக குளிக்கக்கூடிய குளமாக அது இருந்ததுனாலே அதை பற்றி பேசுகிற போது அழகிய துறை என்கிறார். கணிகண்ணன் என்பதற்காக தன்னுடைய சீடனான கணிகண்ணனை அரசன் தண்டித்தான் என்பதற்காக பெருமாளை பார்த்து கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமரும்பூ கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டும், நீ கிடக்க வேண்டும், துணையுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன், நீயும் உந்தன் பையனாக பாய் படுத்துக்கொள் என்று முதலிலே அவனை கிளப்பியதும் பின்னால் வந்து அவன் வந்து விட்டான் நீ படுத்துக்கொள் என்றும் பெருமாளை சொன்னதனாலே சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று இவருக்கு பெயர். இந்த பாசுரங்களை எல்லாம் திருமழிசையுடைய வைபவத்தில் நாம் பார்த்திருக்கிறோம். ஏனென்றால் இந்த ஊரில் இருக்கிற பெருமாள் பக்தன் சொல்லுக்காக தன்னுடைய இடத்தையும் பொருளையுமே மாற்றிக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறாராம் என்பதனால. உள்ளுவர் பர் உள்ளத்தா என்றால் காஞ்சிபுரத்திலே உள்ளுவார் உள்ளம் என்று ஒரு திவ்யதேசம் நிலாத்துங்கள் சொன்ன போல காமாட்சி அம்மன் கோயிலுக்குள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இது ஆதாரமற்ற வார்த்தையாகவும் சொல்லுகிறாங்க. பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்துல இங்க அது மாதிரிலாம் இல்லை என்பது தவிர பிள்ளை பெருமாள் ஐயங்காலையில் 108 திருப்பதி உள்ளுவார் உண்மை தன்பதி பல பாடல் பெற்றமையையும் அது இல்லாததுனாலையும் அப்படி உள்ளுவார் உள்ளம்ன்ற ஒரு தேவாந்திரத்துக்குள் இருக்கிறது சொல்றதை யாரும் ஒத்துக்கலை. திருப்பாற்கடலிலும் திருமை பெருமாள் கோயிலும் முகந்தருளை விடங்களிலெல்லாம் இருப்பதை காட்டிலும் பக்தர்களுடைய உள்ளத்திலே இருப்பதை தான் பெருமாள் மிகவும் விரும்புகிறான் என்று சொல்கிறார். உலகமேத்தும் காரகத்தாய், காரகம் என்ற திவ்ய தேசம் கச்சிமாநகரிலே உள்ள உலகளந்த பெருமாள் சன்னதிக்குள்ளேயே இருக்கிறது. மேகத்தின் சுபாவம் போன்று சுபாவமுடைய பெருமாளாம் அவர், அதனால் இந்த காரகம் என்று இந்த பெயர் வந்தது என்று சொல்வார்கள். மேகம் போல இதுவும் நமக்கு பல விஷயங்களிலே உதவுகிறது. மேகத்திற்கு ஒப்பிட்டு 22 விஷயங்களை சொல்கிறார் அனங்காச்சாரியா சுவாமிகள். கார்வானம் என்பதும் தொண்டை நாட்டு திருப்பதிகள் ஒன்றும். இதுவும் உலகளந்தார் பெருமாள் சன்னதிக்குள்ளேயே திவ்யதேசத்தில் இருக்கிற கள்வனூர் என்கிற திவ்யதேசத்தில் இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலைக்கு மேலாக இருக்கக்கூடிய பெருமாள் மாலை போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த பெருமாள் தான் கார்வான பெருமாள். கண்ணனுக்கு பக்கத்தில் இருக்காரே அவர் தான் கார்வான பெருமாள். அவர் காஞ்சிபுரத்தில் இருக்கிறார். கல்வா திருக்கள்வனூர் என்கிற திவ்யதேசத்தில் இருப்பவனே என்றது மட்டுமல்ல, பிறர் அறியாதபடி காரியம் செய்யக்கூடியவனாம் அவன். அப்படி காமரும் பூங்காவிரியின் தென்பால் மண்ணும் பேரகத்தா என்றால் திருப்பேர் நகரத்திற்குள்ளே அப்பக்குடத்தான் என்று சந்நிதியும் கொண்டிருப்பவனே என்று சொல்லி இப்படியெல்லாம் இந்த திவ்ய தேசங்களெல்லாம் இருக்கக்கூடிய உன்னை நான் மனதிலே ஏற்றியிருக்கிறேன், வா பெருமாளே என்று பெருமாளை இறைஞ்சுகிறார் இந்த பாசுரத்திலே. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சியின் மேலாய் நிலா திங்கள் துண்டகத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் ஒன்றுரை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்து உள்ளாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கள்வா காமரும்பும் காவிரியின் தென்பால் மண்ணு பேரகத்தாய் பேராதன் பேரா தென் நெஞ்சினுள் பேராதன் பேராது என் நெஞ்சினுள்ளே பெருமான் உன் திருவடியே பேணினேனே. காயேன வாச்சா மனசேந்திரியவா அபியாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எந்த சகலம் பரஸ்மி ஸ்ரீம நாராயணாயை சமர்ப்பயாவின். உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்ற நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.